உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, மலர்கள் மலர்வது எனக்காக, அன்னை மடியை விரித்தாள் எனக்காக. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, உலகம் பிறந்தது எனக்காக. ஓ
என வரவேற்கிறேன்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். திருநாவுக்கரசர் நற்செயல் மன்றத்தின் சார்பாக திருஞானசம்பந்தர் கல்வி அறக்கட்டளை வழங்கும் கல்வி உதவித் தொகையை வழங்குவதற்காக சிறப்பு அழைப்பாளராக இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சிக்கு வருகையால் பெருமை சேர்த்திருக்கும் மேனாள் சட்டமன்ற உறுப்பினர் ரெட்டியார்பட்டி நாராயணன் ஐயா அவர்களை மன்றத்தின் சார்பாகவும் உங்களின் சார்பாகவும் என் இருகரம் கூப்பி வருக வருக என்று வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். கல்வி அறக்கட்டளை உதவித்தொகை வழங்குதல், அதாவது அனைத்து கல்வி உதவித்தொகையும் அந்தந்த மாணவர்களுக்கு கல்லூரியில் அல்லது பள்ளியில் அவர்கள் அறிவிக்கும் தேதியில் பிகாம் டிகிரி கோர்ஸை முடித்துள்ளார்கள். ஆகையால் புதிய ஒரு சேர்க்கையாக பி இசிஇ பயின்று வரும் மாணவர் ஒருவரை இந்த ஆண்டு.
உழைக்கும் கைகளே, உருவாக்கும் கைகளே, உலகை புதுமுறையில் உண்டாக்கும் கைகளே, உண்டாக்கும் கைகளே. ஆற்று நீரை தேக்கி வைத்து அணைகள் கட்டும் கைகளே, ஆண்கள் பெண்கள் மானம் காக்க ஆடை தந்த கைகளே, சேற்றில் ஓடி நாற்று நட்டு களை எடுக்கும் கைகளே, செக்கர் வானம் போல என்றும் சிவந்து நிற்கும் கைகள் எங்கள் கைகளே. உழைக்கும் கைகளே, உருவாக்கும் கைகளே, உலகை புதுமுறையில்.
உண்டாக்கும் கைகளே, உண்டாக்கும் கைகளே. பலன் மிகுந்த எந்திரங்கள் படைத்து விட்ட கைகளே, பாதை போட்டு உலகை ஒன்றாய் இணைத்து வைத்த கைகளே, பாரிலுள்ள பெருமையாவும் படைத்ததெங்கள் கைகளே, பச்சை ரத்தம் வேர்வையாக படிந்து நிற்கும் கைகள் எங்கள் கைகளே, உழைக்கும் கைகளே, உருவாக்கும் கைகளே, உலகை புதுமுறையில் உண்டாக்கும் கைகளே, உண்டாக்கும் கைகளே. உலகம் எங்கும் தொழில் வளர்க்கும் மக்கள் ஒன்றாய் கூடுவோம், ஒன்று எங்கள் ஜாதி என்று ஓங்கி நின்று பாடுவோம். சமயம் வந்தால் கருவி ஏந்தி போர் முனைக்கு ஓடுவோம். கர்ம.
திருநாவுக்கரசு கல்வி அறக்கட்டளை சார்பாக இன்று சிறப்பாக நடைபெறுகின்ற இந்த மாணவர்களுக்கான ஊக்கத்தொகை வழங்கி அவர்களுக்கு ஆக்கமும் ஊக்கமும் அளிக்க வேண்டும் என்பதற்காக இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கு வரவேற்புரை ஆற்றிய அன்பு சகோதரர் திரு கார்த்திக் அவர்களே.
அல்லா இல்லல்லா இறை சொல் மயிலல்லா மேலா சிலுவையில் முள்ளால் அறையப்பட்ட மாயக்குருவை வணங்கி திருநாவுக்கரசர் நற்செயல் மன்றத்தினுடைய தியாக பணிகளை செய்து வருகின்ற திருஞான சம்பந்தர் கல்வி அறக்கட்டளை ஞானப்பால் அருந்தியவன் பெயரை தாங்கியிருக்கின்ற கல்வி அறக்கட்டளை கல்வி உதவித்தொகை வழங்கும் விழாவிற்கு அற்புதமாக வரவேற்புரையாற்றிய அன்பு இளவல் எம்பெருமானுடைய பெயரை தாங்கியிருக்கின்ற அன்பு தம்பி, நான் இங்கே வந்த பொழுதுதான் இந்த இடத்தை பற்றி தெரிந்து கொண்டேன். என் அன்பு சகோதரன் அன்பு சகோதரன் பைம்பொழி பாலசுப்பிரமணியன் ஐயா அவர்களுடைய அன்பு புதல்வன், தம்மின் தம் மக்கள் அறிவுடைமை மா நிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது என்று வள்ளுவன் சொல்லியிருக்கின்றார். அந்த குரலுக்கு ஏற்ப தான் கற்ற கல்வி, தான் பயின்ற கல்வி எப்படியெல்லாம் பயன்பட வேண்டும், அது யாருக்கெல்லாம் பயன்பட வேண்டும், அப்படிப்பட்டவர்களை தேர்வு செய்து தந்தை மகற்காற்று உதவி அவையத்து முன்பிருப்ப செயல், மகன் தந்தை காற்று உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல் என் சொல். இந்த குரல் இந்த மேடைக்கு பொருந்தும். பாலசுப்ரமணிய ஐயாவுடைய அன்பு மகன் ஹரிஹர கார்த்திகேயனுக்கு பொருந்தும். ஏனென்று கேட்டால் இது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. இந்த விஷயத்தை எல்லோரும் சொல்லிவிடுவார்கள்.